காக்கையின் வலையில் சிக்கிய மீனு குருவி. ஒரு அழகான காடு ஒன்று இருந்துச்சு. காட்டோட பக்கத்துல ஒரு வீடும் இருந்துச்சு. அந்த வீட்டில் சோனா குருவியும் மீனு குருவியும் தங்களோட ரெண்டு பிள்ளைங்களோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துச்சுங்க. சோனா குருவி இரை தேடிட்டு வர்றதும் மீனு குருவி பிள்ளைங்களை பார்த்துட்டு வர்றதுமா அவங்க குடும்பம் சந்தோஷமா போய்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு காக்கா மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருந்துச்சு. அந்த காக்கா தன்னோட மனசுக்குள்ள நினைச்சுச்சான், இவங்க இப்படி சந்தோஷமா இருக்காங்களே, இப்படி இருக்க விடக்கூடாது, எப்படியாச்சும் பிரிச்சிடணும்னு நினைச்சுச்சான். அதுபடி ஒரு நாள் சோனா குருவி இரை தேட போனதுக்கு அப்புறம் நம்ம மீனு குருவிய பார்க்க காக்கா வந்துச்சான். மீனு, என்ன இப்படி இழைச்சி போயிட்ட, நீ சந்தோஷமா இல்லை போலயே அப்படின்னு கேட்டு பேச தொடங்குச்சான். மீனு குருவியும், நான் நல்லா தான் இருக்கேன், சந்தோஷமா தான் இருக்கேன், எனக்கு என்ன குறை அப்படின்னு கேட்டுச்சான். ஆனா அந்த காக்கா மீனு குருவியை விடாம திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்துச்சான். இல்ல மீனு, நீ சந்தோஷமா இல்ல, உன்னோட ஆள் மனசுல ஏதோ கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி பேச்சு கொடுத்துட்டே இருந்துச்சான். அது மட்டும் இல்லாம அதை ஃபீல் பண்ற மாதிரி நடிச்சிட்டும் இருந்துச்சான். மீனு குருவியும் காக்கா திரும்ப திரும்ப சொல்லவும் ஃபீல் பண்ணவும் நம்ம நிஜமாவே சந்தோஷமா இல்லையோ அப்படின்னு யோசிக்க தொடங்குச்சான். இந்த காக்கா தினமும் வந்து ஏதாச்சும் சொல்ல மீனுவும் யோசிச்சு யோசிச்சு இருக்க இப்படியே நாளும் போச்சுதான். மீனு குருவி நினைச்சுச்சான், இந்த காக்காவுக்கு நம்ம மேலே ரொம்ப பாசம் போல தெரியுது, ஆனா அந்த பாசம் கூட நம்ம சோனா குருவிக்கு இல்லை போல அப்படின்னு யோசிச்சுதான். அதுக்கப்புறம் காக்காவும் பேசி பேசி அந்த மீனுக்குருவிய கூட்டிகிட்டே போயிருச்சான். மீனுக்குருவி போனதை தாங்கி கொள்ள முடியாத சோனா குருவி அழுதுட்டே இருந்துச்சான். சோனா குருவி அழுததை பார்த்த ரெண்டு குழந்தைங்களும், அப்பா அழாதீங்க, அம்மா வந்துருவாங்கன்னு ஆறுதல் சொல்லுச்சுங்களாம். ஆனாலும் சோனா குருவியால அதை தாங்கிக்கவே முடியலையா. சோனா குருவி தன்னோட உயிரையே விட்டுச்சான். அதுக்கப்புறம் மீனுக்குருவி அந்த காக்காவும் ரெண்டு குழந்தைங்களை கூட்டிட்டு வேற இடத்துக்கு போனாங்களாம். குழந்தைங்க வே- பேரு நிவி குருவி, துணி குருவி. அந்த ரெண்டு காக்காவும் மீனு குருவி குழந்தைங்க கிட்ட பாசம் காட்டுறது பிடிக்கவே பிடிக்காது. காக்கா மனசுக்குள்ளே நினைச்சிச்சா, எப்படியோ இந்த சோனா குருவியை கொன்னுட்டோம், இதுங்க ரெண்டையும் கூட எப்படியாச்சும் பிரிச்சிடணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் காக்கா மீனு குருவி கிட்ட போய் சொல்லிச்சான், மீனு குருவி, இந்த நிவி குருவி சரியே இல்லை, எப்ப பாரு அடம் பிடிச்சிட்டே இருக்கா அப்படின்னு நிவி குருவியை பத்தி சொல்ல ஆரம்பிச்சுது. மீனு குருவியும் காக்கா சொல்றத நம்பி நிவி குருவியை அடிக்க ஆரம்பிச்சுதான். நிவி குருவி எப்பவும் அழுதுட்டே இருக்குமா, நம்ம அம்மா நம்ம மேல அன்பே காட்ட மாட்றாங்க, நம்ம அப்பாவும் போயிட்டாங்க, இப்படி நினைச்சு நினைச்சு டெய்லியும் அழுமா. ஆனா தன்னோட குழந்தைங்களோட நிலைமை என்னன்னு அந்த மீனுக்குருவிக்கு புரியவே இல்லையா. தினமும் காக்கா நிவி குருவியை அடிக்குமா. மீனுக்குருவியும் தன்னோட குழந்தைங்க அடிக்கிறாங்கன்னு கவலைப்படவே செய்யாதான். அடி தாங்க முடியாத நிவி குருவியும் தனியா வேற ஒரு கூட்டுக்கு போச்சுதான். அதுக்கப்புறம் அந்த காக்கா மீனுக்குருவியை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சுதான். மீனுக்குருவிகிட்ட சொல்லுச்சான், மீனு இனிமே நீ தான் இரை தேடிட்டு வரணும் அப்படின்னு. மீனுக்குருவியும் இரை தேட தினமும் போகுமா. காக்கா எங்கும் போகாம கூட்டுக்குள்ள இருந்து மீனு கொண்டு வர இரைய சாப்பிட்டுட்டு நிம்மதியா இருந்துச்சான். ஒரு நாள் மீனு குருவி இரை தேட போறப்போ மழை பெஞ்சிச்சான். அப்போ தெரியாத்தனமா ஒரு மரத்துல இடிச்சு அதோட ரெக்கையில அடிபட்டுச்சான். வலியோட எப்படியோ தன்னோட கூட்டுக்கு வந்துச்சான். ஆனா அடிபட்டதை பட்ட கவலைப்படாத அந்த காக்கா இரை கொண்டு வரலன்னு சொல்லி மீனுவை அடிச்சுதான். மீனு குருவி அழுதுகிட்டே சோனா குருவியை நினைச்சுச்சான். சோனா குருவி மீனு குருவியை ரொம்ப நல்லா கவனிச்சிருக்கும். அதை யோசிச்சு ரொம்ப கவலைப்பட்டுச்சான். அப்பதான் மீனு குருவிக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. இந்த காக்கா சொன்ன பேச்சை நம்பி என்னோட சோனாவை நான் இழந்துட்டனே, எனக்கு வாழ்க்கை முழுக்க இதுதான் தண்டனை, இந்த காக்கா என்ன அடிமையா வச்சிருக்கு அப்படின்னு யோசிச்சுதான். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம எப்பவுமே அடுத்தவங்க பேச்சை கேட்டு மயங்கவே கூடாது.